வணக்கம், வாழ்க வளமுடன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அது வடகிழக்கு பகுதி வாஸ்து பலமுள்ள பகுதியா இருக்கணும்னு சொன்னீங்க, அது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு சொல்லக்கூடிய பதில் இந்த வீடியோ பதிவின் மூலயமா எல்லாருக்கும் அது சேரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. ஒரு உதவி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா வடகிழக்கு பகுதி சரியா இருந்தால் கிடைக்கும்னு சொல்லிட்டு போன வீடியோவில் போட்டிருந்தோம். அதுக்கு நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, எப்படி இருக்கணும் எப்படி இருக்கணும்னு சொல்லி. சரி, நான் இது ஒரு வீடியோ பதிவாக போட்டுடுறேங்க அப்படின்னு சொல்லி அதுக்காக வேண்டிதான் இந்த பதிவு. இப்போ வடகிழக்கு பகுதினா எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வடகிழக்கு பகுதியில் ஒரு வீட்டோட வடகிழக்கு பகுதியில் வடக்கும் கிழக்கும் ஜன்னல் இருக்கணும். அந்த ஜன்னல் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் திறந்தே இருக்கணும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பகுதியில் அதிக காலி இடம் இருக்கணும். ஒரு வீட்டுக்கு காம்பவுண்ட் போடணும். காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கும் வடக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா வடக்கு கிழக்கு பகுதியில் அதிகமான காலி இடம். அதாவது இது என்னன்னா வடக்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் அதிக காலி இடம் இருக்கும்போது அந்த வீடு வடகிழக்கு பகுதி ஆப்வியஸ்லி அது வந்து அதிகமான காலி இடமா வந்துடும். ஸோ இது ரெண்டாவது விஷயம். நீங்கள் மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா வீட்டோட வடகிழக்கு பகுதியில், அதாவது உள் பக்கமும் வெளிப்பக்கமும் மாடிப்படி இல்லாமல் இருக்கணும். வீட்டோட மேல் பகுதியில் வடகிழக்கு பகுதியில், அதாவது அந்த மொட்டை மாடியில் வந்து ஏதாவது வெயிட் எதுவும் வைக்காம, குறிப்பாக இந்த தண்ணி தொட்டி கட்டுறது, வேற ஏதாவது திங்ஸ் வைக்கிறதுக்காக ஒரு மேடை மாதிரி போட்டு வைக்கிறது, வடகிழக்கு பகுதியை வந்து உயர்த்தி கட்டி வைக்கிறது, அந்த மேலே அந்த சுவரெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அது வந்து ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா தான் இருக்கும். அது இந்த மாதிரிலாம் எந்த இந்த அமைப்பெல்லாம் இல்லாமல் இருக்கணும் வடகிழக்கு பகுதியில். அதுக்கு அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பகுதியில் அழகுக்காக வேண்டி நிறைய மரங்கள் கொண்டு வந்து நடுவாங்க. அது ஹைட்டாக வளர்ந்து போயிட்டே இருக்கும். அந்த மரம் வச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுதுன்னு அர்த்தம். மரம் எவ்வளோ உயரம் உயரம் வளருதோ அவ்வளோ பிரச்சனையை அவங்க வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது தீர்க்க முடியாத பிரச்சனை எல்லாம் இருக்கும். ஸோ வடகிழக்கு பகுதியில் மரம்லாம் வைக்காது வைக்காது இருக்கிறது சிறப்பு. அதுக்கு அடுத்த விஷயம், வடகிழக்கு பகுதியை வந்து ஒரு திண்ணை மாதிரி போட்டு உட்காரத்துக்காக பண்ணுறது அது வந்து ஒரு தவறான விஷயம், அது பண்ணக்கூடாது. அதே மாதிரி இந்த வடகிழக்கு பகுதியில் காம்பவுண்ட் சோர் மேலே அழகுக்காக வேண்டி இந்த பூத்தொட்டிலாம் வைப்பாங்க.
அது வந்து தவறான விஷயம். இந்த வடகிழக்கு பகுதியில் காம்பவுண்ட் சுவர் ரொம்ப ஹைட்டாக கட்டி வச்சுருப்பாங்க, அது தவறான விஷயம். இதெல்லாம் வரக்கூடாது. வடகிழக்கு பகுதியில் பள்ளம் வரலாம். காம்பவுண்டுக்கு உள்ளேயும் சரி வெளியும் சரி ஒரு தண்ணி தொட்டி கட்டலாம், இல்லைன்னா போர் போடலாம், கிணறு வெட்டலாம். இந்த மாதிரியான அமைப்பு வடகிழக்கு பகுதியில் நம்ம பள்ளம் ஏற்படுத்திக்கலாம். வடகிழக்கு பகுதியில் தண்ணி தொட்டி தரைக்கு மேலே கட்டாமல் இருக்கணும். ஏன்னா அது வந்து அது ஒரு வெயிட்டு கன்சிடர் பண்ணி அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுக்கும். அந்த தண்ணி தொட்டி தரைக்கு மேலே கட்டுறது, தரைக்கு கீழே நீங்கள் கட்டிக்கங்க, அது நல்ல அமைப்பு. ஸோ இந்த மாதிரியான ஒரு வடகிழக்கு பகுதியை நீங்கள் வந்து சுத்தமாக வச்சுக்கும் போது, வாஸ்து பலமுள்ள பகுதியாக நீங்கள் மாற்றி வச்சுக்கும் போது உங்களுக்கு அந்த உதவிகள்லாம் நீங்கள் நினைக்கும் போது நீங்கள் நினைச்சதெல்லாம் கிடைக்கும்னு சொன்னோம். இந்த வடகிழக்கு பகுதி எப்படி சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். மீண்டும் ஒரு அற்புதமான த வாஸ்து தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம். வணக்கம். வாழ்க வளமுடன், எல்லாம் செயல்கூடும்.